வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 3 திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் தூறல் நனைக்கும் மழை ஒரு சில இடங்களில் காணப்பட்டது. தென் மாவட்டங்களில் ஆங்கங்கே தூறல் காணப்பட்டது. பனிப்பொழிவு அதிகாலையில் பொழுது விடியும் பொழுது இன்றைக்கு அதிகாலை தொடர்ந்து நீடித்தது. குறிப்பாக வேதாரண்யம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் கூட மூடுபனி கடுமையாக இருந்தது. அதிகபட்ச வெப்பநிலையாக 36 டிகிரி இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. ஈரோடு மாவட்டம் ஈரோடு பார்த்தீங்களா, வெயில் என்றாலே முதலிடம் பிடிப்பது ஈரோடு. அதே போல குறைந்தபட்ச வெப்பநிலையும் கரூர் பரமத்தி 17.5. அதாவது இரவுலையும் அதிக வெப்பம், பகல்லையும் குறைந்த வெப்பம். சரி, மன்னிக்கவும், இரவுலையும் குறைந்த வெப்பம், பகலில் அதிக வெப்பம். அப்படியே தலைகீழ் மாற்றம். ஆக பகலிலே உச்சபட்ச வெப்பநிலையாக 36, இரவிலே குறைந்தபட்ச வெப்பநிலை 17.5, அப்படியே தலைகீழாக மிக விரைவாக குளிரும் அளவிற்கு காற்று குளிர்ந்தது. மூடுபனி காணப்படுது. இதுதான் உயரழுத்தத்தோட குணமே. உயரழுத்தம் வங்கக்கடலில் நேற்றைக்கு காலை மூடுபனி கொடுத்ததை விட சற்று விலகி இருந்தது. ஆனால் இன்றைக்கு மீண்டும் நெருங்கி வந்திருக்கிறது. நாளை அதிகாலை மீண்டும் நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் மூடுபனி. நாளை பொழுது விடியும் பொழுது கடும் மூடுபனியாக பெரும்பாலான எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கும், கடலோரம் உட்பட. இதில் வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர பிரதேசம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் கடுமையான மூடுபனி இருக்கும் நாளை அதிகாலை. உயரழுத்தம் வட இந்திய நிலப்பகுதிகளையும் வலுவாக இருக்கிறது. வங்கக்கடலில் அது காற்றை தமிழ்நாட்டில் உயரழுத்த காற்றை குவிக்கிறது. ஆக அதிகாலை மூடுபனி விலகுவது கொஞ்சம் தாமதம் ஏற்படும் நாளை. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் 12, 13, 14 நனைக்கும் மழை, தூறல் மழை. தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை 12, 13, 14ஆம் தேதி. வட உள் மாவட்டங்களுக்கு மிரட்டும் வானிலை தூறல் தான். டெல்டாவிற்கு லேசான மழை 12, 13, 14. இப்போ இல்லை, இன்னும் எத்தனை நாள் இருக்குது அதுக்கு? கிட்டத்தட்ட 9 நாள் இருக்குது. அது வரைக்கும் 5, 6 தேதிகளில் மிரட்டும் வானிலை மட்டும்தான், மேகமூட்டம் மட்டும்தான். அதிகாலையில் பனிப்பொழிவு மூடு பனியாக இருக்கும். பனி விலகிய பொழுது கொஞ்சம் கருமேகம் சூழும். அது ஒரு 10, 10:30 மணி வரைக்கும் தான் அந்த கருமேகம். பிறகு மொத்தமாக விலகி கடும் வெயிலாக இருக்கும். மாலை நேரத்தில் கூட கடும் வெயிலாக வாட்டும், சுட்டெரிக்கும் வெயிலாக. காரணம் இந்த உயரழுத்தத்தோட குணம்.
பொதுவாக இந்த வெயில் மார்ச்சில் கூட இந்த அளவு இருக்காது வெயில், அந்த அளவுக்கு வெயில் இப்பொழுது இருக்கும். காரணம் உயரழுத்தத்தோட மேக உருவாக்கத்தை தடுக்கும். மேக உருவாக்கம் இல்லாத காரணத்தினால வெயில் அதிகமாக இருக்கும். மழை 12, 13, 14. அதுவும் நனைக்கும் மழை, தூறல் மழை தான். தென் மாவட்டங்களில் லேசான மழை வாய்ப்பு இருக்குது, ஆங்காங்கே தான். இது அறுவடைக்கு இடையூறு கொடுக்குமே தவிர பாதிக்கும் மழை அல்ல. அதே போல் அடுத்தது 22, 23, 24. அப்புறம் மீதம் இடையெல்லாம் இடைவெளி. 15, 16, 17, 18, 20 இடைவெளி. அடுத்தது 25, 26, 27, 28, மேலும் மார்ச் 1 இடைவெளி. மார்ச் 2, 3 நாளில் அடுத்த ஒரு மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு. தூறல் சாரல், எல்லாமே தூறல் சாரல் தாங்க. 3 சுற்று இருக்குது மார்ச் முதல் வாரத்துக்குள்ளே, எல்லாமே தூறல் சாரல் நனைக்கும் மழை. அதுவும் எல்லாருக்கும் இல்லை, ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்தே இருக்கணும். சிஸ்டம் சற்று ஏறி வந்தால் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதனால் அறுவடை வைத்திருப்பவர்கள் தொடர்ந்து நீங்கள் அறுவடை நாட்களுக்கு முன்பாவது அறுவடை செய்ய திட்டமிடுவதும் பொழுது வானிலை அறிந்து அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ளணும். புரியுதுங்களா? அடுத்தபடியாக மார்ச் 21க்கு பிறகு சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டுக்கு மீது விட தொடங்கும், படிப்படியாக வர தொடங்கும். ஏப்ரல் மேலே தமிழ்நாடு என்பதனால் வளிமண்டலம் சாதகமாக ஏற்படும். அதே நேரத்தில் காற்று சுழற்சியும் சாதகமாக இருக்கும். ஏப்ரல் மே மழை வாய்ப்பு ஏப்ரல் மேலே இருக்குது, வெயிலும் இருக்கும். பெரும்பாலான நாட்கள் வெயில் இருந்தாலும் புழுக்கமான நாட்கள் பெரும்பாலும் இருக்கும். சுட்டரிக்கும் வெயிலுக்கு நாட்களை விட புழுக்கமான நாட்கள் கூடுதலாக இருக்கும். ஏப்ரல் மே தலா மாதத்துக்கு ஒரு நிகழ்வு, மாதத்துக்கு 3 நாள் மிதமானது முதல் கனமழை வரை இருக்கும். நிகழ்வு மழை அது. அந்த நிகழ்வு எந்த அளவிற்கு தீவிரமடையும், எங்கே வரும் எல்லாம் ஆய்வு பண்ண தான் உருவாகிறதுக்கு சில நாட்களுக்கு முன்பு தான் உறுதிப்படுத்தலாம். ஆனால் அதற்கு முன்பே ஓரளவிற்கு எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும், எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் சொல்ல முடியும். அதற்காக ஆய்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மே இடையில ஃபுல்லாக ஒரு மார்ச் இருக்குது. இதில் இன்னும் ஒரு 25 நாள் இருக்குது. அதில் ஒரு 30, இதில் ஒரு 25, இதில் 55 நாட்கள் இன்னும் இருக்கிறது ஏப்ரலுக்கு. அப்போ ஏப்ரல் மே மார்ச் இறுதியிலிருந்தே கொஞ்சம் வளிமண்டலம் சாதகம் ஏற்பட்டு மழைக்கு சாதகம் இருக்கும். ஆனால் மழை எல்லா நாளும் கிடையாது. மழையை எதிர்நோக்கி எந்த விவசாயமும் செய்திடாதீங்க. எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் கிடைக்காது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். நிகழ்வு எங்கே கரை கிடக்கிறதோ, எந்த இடத்துக்கு வருதோ அந்த இடத்துல வலுவாக இருக்கும். அது தெற்கா, மத்தியிலையா, வடக்கையா வரக்கூடிய நாட்களில் தான் உறுதிப்படுத்த முடியும். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை எப்பொழுதும் அமைத்து எப்பொழுதும் தயாராக இருங்கள். மழைநீர் சேகரிப்பு என்றைக்குனாலும் ஒரு நாள் உங்களுக்கு அந்த அந்த நீர்நிலையை நிரப்பும். உங்களுடைய மழைநீர் சேகரிப்பு அமைப்பை நிரப்பும்.
ஆக நாம் கைவசம் தண்ணீரை தேக்கி கவலையின்றி விவசாயம் செய்ய 10% இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமையுங்கள். எதிர்காலத்தில் அப்படித்தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கும் பொழுது மழை தராது, சேர்த்து எல்லாத்தையும் கொடுக்கும். சேர்த்து கொடுக்கும் பொழுது சேமித்து சீராக பயன்படுத்த நம்ம தயாராக இருக்கணும். அதுதான் எதிர்காலத்துக்கு மிகச்சிறந்தது. குறைந்த நேரத்தில் அதிக மழை, குறைந்த பரப்பில் அதிக மழை, ஒதுக்கி ஒதுக்கி மழை, ஒரு பக்கம் வறட்சி, ஒரு பக்கம் வெள்ளம், இதெல்லாம் வரக்கூடிய ஆண்டுகளில் இருக்கும். ஆனால் இந்த 2025 சராசரிக்கு கூடுதல் மழை, அது பருவமழை ரெண்டுமே. அதே போல் கோடை மழையும். வெயில் இருந்தாலும் ஒரு சில நாட்கள், இப்போ நேற்றைக்கு இன்றைக்கு இது போல் ஒரு சில நாட்கள் வெயில் கூடுதலாக இருந்தாலும் அப்படியே தலைகீழாக மாறி ஒரு ஆவரேஜ் பார்க்கும்போது சராசரி வெப்பமாக மாறிடும். ஆகவே மழையும் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது. வெயில் சராசரி, மழை சராசரிக்கு கூடுதல். கோடையில் கண்டிப்பாக வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாமே கோடை மழை தென்மேற்கு பருவமழையில் இடிமின்னல் அதிகமாக இருக்கும். அது பருவமழையிலேயே இடிமின்னல் இருக்கும் வரக்கூடிய காலங்கள்லாம். ஏனென்றால் மாசு தூசு இதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஆகவே நம்ம எல்லாவற்றிற்குமே நாம் முன்னேற்பாட்டுடன் இருக்கணும். மழைப்பொழிவு இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். உப்பள பணியெல்லாம் நீங்கள் தயார் பண்ணலாம். வெயில் இருக்குது, வெயில் இருக்கும்போது நாம் உப்பு உற்பத்தி செய்யலாம். மழை இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு 3 நாள் தான். அந்த நாளில் சூழ்நிலையை பொறுத்து நாம் திட்டமிட்டுக்கலாம். எல்லா பணிக்கும் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்ய வேண்டும். பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் 3, அதாவது 12, 13, 14, 22, 23, 24, மார்ச் 2, 3, 4 இந்த நாட்களில் மட்டும் மிரட்டும் வானிலை, தூறல் வானிலை. மார்ச்சில் கொஞ்சம் வானிலை எல்லாம் மாறும், வளிமண்டலம் சாதகமாகும் மழைக்கு. ஆனால் மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.